எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல June 13th and 14th 2025 important financial news தான் பார்க்க போறோம். அகமதாபாத்ல நடந்த அந்த பிளைன் கிராஷ், அதில் வந்து 200 பீப்புளுக்கு மேல எக்ஸாக்டா 242 பீப்புள் வந்து டெத் ஆயிருக்காங்க. அதுல குஜராத்தோட எக்ஸ்-சிஎம் ஆன விஜய் ரூபானியும் இருக்காரு. ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி 600 ஃபீட் ரீச் ஆகிறதுக்குள்ளேயே கிராஷ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து போயிங் 787 ட்ரீம்லைனர் கிராஷ் ஆன ஃபிளைட்டு. ஸோ இது வந்து 12 வருஷமா சர்வீஸ்ல இருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் போயிங்கோட 7878, 7879 இது ரெண்டையுமே இந்தியாவில் இருக்கிற இந்த ரெண்டு மாடலையுமே வந்து கிரவுண்ட் பண்ணி சேஃப்டி செக்ஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏர் பண்ண போறாங்க. இந்த இன்சிடென்ட்னால போயிங்கோட ஷேர்ஸ் வந்து யூஎஸ் மார்க்கெட்ல 5% ஃபால் ஆயிருக்கு. அந்த அதர் சைட் இஸ்ரேல் வந்து ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க ஃப்ரைடே. ஸோ இது நடந்த உடனே ஈரான் வந்து இஸ்ரேல் மேல 3 டைம்ஸ் வந்து லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல ரிட்டாலியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் இப்படி ரிட்டாலியேட் பண்ணா நாங்க இன்னும் ஈரானை வந்து தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈஸ்ட்ல வந்து டென்ஷன் வந்து பில்ட் ஆகிட்டே இருக்கு. ஸோ Gold வந்து பயங்கரமா ஏறி இருக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. ஏன்னா இந்த மாதிரி வார் சுச்சுவேஷன்ஸ்ல இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே சேஃப்டியான ஒரு அசட் நோக்கி போவாங்க. ஸோ அதனால Gold வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயே $3400 வந்து பிரீச் பண்ணியிருக்கு. எம்சிஎக்ஸ்ல வந்து 1 லேக்கை தாண்டிடுச்சு 10 கிராம். சென்னையில வந்து 22 கேரட் வந்து 9695 ரூபாயில இருந்து 9320 ரூபாயா ஆயிருக்கு. இந்த இன்சிடென்ட்னால, இந்த வார் சுச்சுவேஷன் டென்ஷன்னால Crude ஆயில் பிரைஸ் பாத்தீங்கன்னா $67 இருந்தது June 9th. இப்போ வந்து அது $75 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 10%க்கு மேல வந்து Crude ஆயில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி எல்லா நிஃப்டி 50, நாஸ்டாக் எல்லா அக்ராஸ் மார்க்கெட்ஸ் வந்து ஃபால் ஆயிருக்கு. ரூபாயும் 86 ரூபாய் வந்து பிரீச் பண்ணியிருக்கு டாலருக்கு எகெயின்ஸ்டா. அதே மாதிரி Gold வந்து நல்லாவே ஏறி இருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா சென்செக்ஸ், நிஃப்டி ரெண்டுமே வந்து ஃப்ரைடே வந்து க்ளோசிங் வந்து நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ITC வந்து அவங்களோட ஒரு அக்விசேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு organic food. So 24 Mantra organic அப்படிங்கிற பிராண்டு வந்து அவங்க அக்யூர் பண்ணியிருக்காங்க. அந்த பிராண்ட் ஓனர் வந்து செஸ்டா நேச்சுரல் அப்படிங்கிற கம்பெனி. ஸோ அதில் 100% ஸ்டேக்கை வந்து ITC வந்து பை பண்ணி முடிச்சிட்டாங்க. க்ரோ அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பு. இதுதான் இந்த க்ரோவோட இன்கமுக்கு அப்புறம் தான் நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க தான் ஆக்டிவ் கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஐபிஓ வரப்போறோம், அதுக்கு முன்னாடி $200 மில்லியன் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க இன்வெஸ்டர்ஸ்ட்டு வந்து. இந்த மே 2025ல அவங்களோட ப்ராஃபிட் வந்து 3 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1819 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க ஈக்விட்டி பர்ச்சேஸ்க்கு வந்து எந்த சார்ஜும் பண்ணாம இருந்தாங்க. நானே இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து க்ரோல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா 0.1% வந்து நாங்கள் வந்து சார்ஜ் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனா மினிமமா எந்த டிரான்சாக்ஷன் ஈக்விட்டியில ஒரு ஷேர் பை பண்ணாலோ சேல் பண்ணாலோ 2 ரூபாய் மினிமம் சார்ஜ்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இதை இப்போ ரீசெண்டாக 5 ருபீஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 1%ங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது கூடவே மினிமமாக 5% 5 ருபீஸ் சார்ஜ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாம வந்து ஒரு Gold பீஸ் வாங்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு 80 ரூபாய் தான். அதை வந்து நீங்க வாங்கும்போது அதுக்கு சார்ஜாவே 5 ரூபாய் கொடுக்க வேண்டியது வருது. ஸோ அதனால இப்போ நான் வந்து க்ரோ யூஸ் பண்றது இல்லை. யாருக்குமே க்ரோ வந்து இந்த ஒரு டெய்லி வாங்குற கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்ல வாங்குற எல்லாத்துக்குமே க்ரோ வந்து இப்போ ஃபீஸிபிளா இல்லை. இந்த 5 ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ப்ராஃபிட் வந்து 3 ஃபோல்டு ஜம்ப் ஆயிருக்கு. பட் ஆனால் ரெவன்யூ பெருசாக இன்க்ரீஸ் ஆகல. பட் இந்த இதனால ப்ராஃபிட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எஃப்ஐஐஸ் வந்து இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ்ஸ்ல வந்து ஷார்ட் பொசிஷன்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. இது ஏன்னா ஓவரால் சுச்சுவேஷன்ஸ் எதுவுமே பாசிட்டிவா இல்லை. இந்த Israel-Iran வார் வந்து டெவலப் ஆச்சுன்னா அது வந்து ஆயில் பிரைஸை இன்னும் அதிகமாக்கும். ஸோ அதனால யூஎஸ்ல Inflation என்ன ஆகும் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. ஆல்ரெடி ட்ரம்ப்போட அந்த டேரிஃப்ஸ் எஃபெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதே இன்னும் ஃபுல் பிக்சர் நமக்கு தெரியல. ஸோ இந்த கேஸ்னால ஆயில் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா யூஎஸ்ல Inflation என்ன ஆகும், ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, ஸோ அதனால மார்க்கெட்ஸ் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கிறதுனால எஃப்ஐஎஸ் வந்து ஷார்ட் தான் பண்ணியிருக்காங்க பொசிஷன்ஸை. லாங் பொசிஷன்ஸ் வந்து வெறும் 20%க்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால அப்படியே சப்போஸ் அப்சைட் இருந்தாலுமே அது ரொம்ப பெருசாக இருக்காது, அது ஒரு ஷார்ட் டேர்ம் அப்சைடாக தான் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த ஈரான் இஸ்ரேல் இன்சிடென்ட்ல ஈரான் வந்து அவங்களோட ஏர் ஸ்பேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இந்தியன் ஏர்லைன்ஸ் எல்லாருமே ரூட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கல்ஃப் ரீஜன்ல கொஞ்சம் ஸ்டாப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி அது மூலமா அந்த ரூட்டை வந்து ரீரூட் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து 90 டேஸ் வந்து டேரிஃப்ஸ்க்கு வந்து பாஸ் கொடுத்திருந்தாரு. அது வந்து ஜூலை 9த்தோட முடியுது. ஸோ அந்த டெட்லைனுக்கு முன்னாடி நான் வந்து எல்லாருக்கும் லெட்டர்ஸ் அனுப்புவேன். ஸோ இதுதான் டீல், இந்த டீலை வந்து நீங்க எடுத்துக்கிறீங்களா இல்லையா, அப்படி எடுத்துக்கலன்னா நான் முன்னாடி போட்ட டேரிஃப் வந்து உங்க மேல வந்து இம்ப்ளே ஆகும் அப்படின்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இன்னும் அடுத்து எப்படி போகும், இந்த 2 வீக்ஸ் கழிச்சு எந்தெந்த கண்ட்ரிஸ் கூட அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாரு, எப்படி இது போகுங்கிறது நம்ம பார்த்தா தான் தெரியும். இந்தியாவில் ரீட்டைல் Inflation வந்து மே மாதம் 2.82% இருந்திருக்கு. இது லாஸ்ட் 6 இயர்ஸ்ல லோ. இதுக்கு முக்கியமான காரணம் ஃபுட்டோட ப்ரைசஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. மான்சூன் நல்லா இருந்திருக்கு, மழை நல்லா இருந்தங்காட்டியும் ஃபுட் ப்ரொடக்ஷன் நிறையா இருந்ததுனால அந்த சைடு வந்து Inflation கம்மியானதுனால ஓவரால் ரீட்டைல் இன்ஃப்ளேஷனே கம்மியாக இருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்க கிட்ட இருந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ்ல 3.6% ஸ்டேக் வந்து சேல் பண்ணிருக்காங்க 7,703 கோடிக்கு. ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி ஓவர் வேல்யூட் தான், அது வந்து மார்க்கெட் லீடர் தான். பட் ஆனால் அது கூட நிறைய காம்படிஷன் வந்துருச்சு. ஸோ அதுக்கு அதோட க்ரோத்துக்கான ஃபியூச்சர் வந்து என்னன்னு தெரியல. ஸோ அதனால RIL வந்து அவங்களோட ஸ்டேக்கை வித்துருக்காங்க. ஃபோன்பேவும் அவங்களோட மேப்மை இந்தியாவில் இருக்கிற அவங்க ஷேர்ல 5% ஸ்டேக்கை வந்து வித்துருக்காங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து செக்டோரல் ஃபண்ட், தீமேட்டிக் ஃபண்ட் இருக்கு. அதாவது ஒரு குறிப்பிட்ட செக்டர்ல, இப்போ எனர்ஜி செக்டர், பவர் செக்டர், இல்லை எஃப்எம்சிஜி செக்டர், இந்த மாதிரி இருக்கிற இந்த செக்டரல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது வந்து லாஸ்ட் இயர் ரொம்ப அதிகமாக இருந்தது. டிசம்பர் 2024ல 15,000 கோடி வந்து அந்த ஃபண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க இன்வெஸ்டர்ஸ். பட் ஆனால் அது ரொம்ப படிப்படியாக குறைஞ்சு இப்போ வந்து வெறும் 2000 கோடி தான் மே 2025ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சிமெண்ட் செக்டர்ல வந்து டிமாண்ட் வந்து ரிவைவ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லா பெரிய கம்பெனிஸும் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. அவங்க கேபெக்ஸ்ல மொத்தமா ஒரு 30,500 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எதிர்பார்க்கப்படுது. UltraTech cement, Ambuja cement, ACC இவங்க எல்லாருமே 9,000 கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேட்டர்ன் கேம்பிள் இவங்க வந்து ஒரு எஃப்எம்சிஜி. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அர்பன் சைடு வந்து இன்னும் டிமாண்ட் வந்து எங்களுக்கு ரிவைவ் ஆகல, பட் ஆனால் ரூரல் டிமாண்ட் வந்து கொஞ்சம் ரிவைவ் ஆயிருக்கு, பட் அர்பன் சைட்ல இன்னும் ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம லாஸ்ட் 2 டேஸ் முன்னாடி பார்த்தோம், எல்லா கம்பெனிஸும் வந்து டிவிடெண்ட் நிறைய பே பண்ணியிருக்காங்க இந்த ஃபினான்ஷியல் இயர்ல அப்படின்னு. பட் ஆனால் 24 லிஸ்டட் ஃபர்ம்ஸ் வந்து லாஸே பண்ணியிருந்தாலும் அவங்க டிவிடெண்ட் பே பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்க கிட்ட இந்த ரிசர்வ் மூலமாவோ இல்லை அவங்க வாங்கின கடன் மூலமாவோ அவங்க வந்து டிவிடெண்ட் பே பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல சைன் இல்லை. முக்கியமான கம்பெனிஸ்னு பார்த்தீங்கன்னா இஐடி பெரி, எட்விலிஸ் ஃபினான்சியல்ஸ், அப்புறம் ஆதித்ய பிர்லா ரியல் எஸ்டேட், இவங்க எல்லாருமே லாஸ் தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அவங்க வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுகி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஈக்விட்டாஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட நாங்கள் வந்து டைப் பண்ணியிருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு வந்து வெஹிக்கிள் ஃபினான்ஸ் ப்ரொவைட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த ஆர்பிஐ ரேட் கட்னால எஸ்பிஐ வந்து அந்த எக்ஸ்டர்னல் பெஞ்ச் மார்க் லெண்டிங் ரேட்டை வந்து 50 பேஸ் பாயிண்ட் குறைச்சிருக்காங்க. ஸோ அதனால ஹோம் லோன் ரேட்டும் 50 பேசிஸ் பாயிண்ட் குறைஞ்சிருக்கு, அதாவது 0.5%. யாரெல்லாம் எஸ்பிஐல ஹோம் லோன் எடுத்திருக்கீங்களோ ஜஸ்ட் எஸ்பிஐல செக் பண்ணுங்க. இதனால உங்களோட எக்ஸிஸ்டிங் ஹோம் லோன் ரேட்டும் குறையும். ஃபாக்ஸ்கான் வந்து அந்த ட்ரம்ப் வந்து அவங்க டேரிஃப் இஷ்யூனால இந்தியாவில் இருக்கிற ஐபோன்ல 97% வந்து யூஎஸ்க்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெறும் 50% தான் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, மத்தெல்லாம் வேற வேற கண்ட்ரிஸ்க்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. சைனா மேல ட்ரம்ப் வந்து நிறைய டேரிஃப் போட்டதுனால அதை பேலன்ஸ் பண்றதுக்காக இந்தியாவில இருந்து ஐபோன் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து யூஎஸ்க்கு அதிகப்படுத்திருக்காங்க. அண்ட் லாஸ்டா இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் வந்து $5.17 பில்லியன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆஸ் ஆஃப் now India கிட்ட $696.65 பில்லியன் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் இருக்கு. இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் Financialnews. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.